நெஞ்சு ஒளி வந்து நாலு மணிக்கு இதே சகோதா டாக்டர் என் போனே ட்ரீட்மெண்ட் மதுரையில் மருத்துவர்கள் வந்து அவளை நீட்டா பாக்குறாங்க ஏன் சென்னையில பார்க்க மாட்டாங்களா சென்னையில காசு சம்பாதிக்கலையா தெரியாம கேக்குறேன் அதனால தப்புங்க ரொம்ப மகப்பெரிய தப்பு

இப்போ ரெண்டு மணி அப்புறம் அந்த பண்றே டைம் முடிச்சுட்டு போயிரோமா. ரெடி ஆச்சு வந்தானே 100 100 ரூபாய் नकलीன்னு இல்ல பாத்தீங்களா? அந்த 100 ரூபாய் இல்லாம இங்க வரோம். காலை வேளை முடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போட்டை எல்லாம் வந்தானே வந்து பாக்குறாங்க அப்டினா. உடம்பு எடவை உயிரை காப்பாற்றறதா டாக்டர். இப்போ ஏழு வருஷத்துக்கு போய்டேமா. நீ என்ன எதுக்காக வந்திருக்கீங்க